أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
எம்பி சாக்ஷி மகாராஜ் தொடர்ந்து வன்முறை கருத்துக்களை உதிர்த்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் இஸ்லாத்தில் முஸ்லிம்களிடத்தில் பெண்கள் ஒரு ஷூவுக்கு நிகராக கூட மதிக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்கிறாரு. அது மாதிரி சமீபத்தில் ஒரு பொது நிகழ்ச்சியில் அவர் பேசியிருக்கிறார். இதுக்கு முன்னாடியே பல கட்டங்களில் இந்த மாதிரி நிறைய வம்புதும்பான வார்த்தைகளை பேசுகிறதே வளமையாக வச்சிருக்கிறார் இந்த சாக்ஷி மகாராஜ். குழந்தை பெறுவது சம்பந்தமாக கூட இடையில பேசியிருந்தார். எல்லா இந்துக்களும் வீட்டில் நாலு குழந்தைங்க பெற்றுக்கணும் அப்படின்னு. அந்த வகையில் தான் இப்போ இதே பேசியிருக்கிறார். அவருக்கு இஸ்லாத்து குறித்த அறிவு கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இஸ்லாத்தின் மீதான முஸ்லீம்கள் மீதான வெறுப்புணர்ச்சி மட்டும்தான் அவருக்கு அவருடைய உள்ளத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறது என்பதற்கான இன்னொரு சான்று தான் இது. இஸ்லாத்தில் பெண்கள் எவ்வாறு மதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் முஸ்லீம்களுடைய நடவடிக்கையை பார்த்தாலும் தெரியும், இஸ்லாமிய கோட்பாடுகளை படித்து பார்த்தாலும் தெரியும். ஆனால் யாரு சொல்றாங்கிறத பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கிறது. இவர் வந்து ஒரு தன்னை ஒரு சாமியார் மாதிரி காட்டிக்கிறாரு. அந்த மாதிரியான இடங்கள்ல எவ்வளவு தூரம் அவர் சார்ந்திருக்க மதத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது என்பதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். அது கோர்ட்டுகள் நிலுவையில் இருக்கிறது. ஐயப்பன் சாமி கோயிலில் உள்ள பெண்கள் நுழையிறது சம்பந்தமான சட்டம் நிலுவையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதே மாதிரி இப்போ சமீபத்தில் வட மாநிலத்தில் ஒரு கோவிலில் பெண்கள் அனுமதிக்கப்படுறது சம்பந்தமான உச்சநீதிமன்ற விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவர் இஸ்லாத்தை பற்றி சொல்றார். முஸ்லீம்கள்ல இஸ்லாத்துல பெண்கள் எவ்வளவு மதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் ஆணுக்கு சமநிலை என்று சொல்வதைத்தான் இஸ்லாம் மறுக்கிறது. ஆணும் பெண்ணும் சமம்னு சில பேர் சொல்லிட்டு சமம் கிடையாது. ஆணும் பெண்ணும் சரி, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையை வித்தியாசப்பட்டவர்கள். சில நேரங்கள்ல ஆணுக்கு முக்கியத்துவம் இருக்கும், சில நேரங்கள்ல பெண்ணுக்கு முக்கியத்துவம் இருக்கும். தேவைக்கு தகுந்தாற் போன்று உரிமைகளும் கடமைகளும் மாறுமே தவிர ஈக்குவலா கொண்டு வந்து வைக்காதீங்க. இவங்களுடைய உணர்வு வேற மாதிரி, இவங்களுடைய உடல் அமைப்பு வேற மாதிரி, இவங்களுடைய ஆற்றல் வேற மாதிரி, இவங்களுடைய சிந்தனை வேற மாதிரி. அதே மாதிரி ஒரு ஆணுடைய நடவடிக்கைகள் அனைத்துமே வித்தியாசமா இருக்கும். அதனால ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் கொண்டு வந்து நிப்பாட்ட முடியாது. இதுதான் இஸ்லாத்தினுடைய பார்வை. அதை தாண்டி இஸ்லாமிய பெண்களுக்கு இஸ்லாம் வழங்கி இருக்கிற உரிமை இருக்கிறத இப்ப வேறு மதத்தவர்களிடத்துல அவர்களுடைய பெண்களுக்கு சில உரிமைகள் வழங்கப்பட்டிருப்பதாக சொன்னாலும் நிறைய போராட்டங்களுக்கு பிறகு, சில தலைவர்களுடைய கரிசனங்களுக்கு பிறகு, சில சட்ட திருத்தங்களுக்கு பிறகுதான் அந்த உரிமைகள் எல்லாம் கிடைச்சிருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை எப்பொழுதோ இஸ்லாமிய பெண்களுக்கு தேவையான உரிமைகளை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்லாம் வழங்கிவிட்டது. இஸ்லாத்துல வந்து பெண்கள் வந்து அவருடைய கல்வி கற்கிற உரிமை, அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சொத்துரிமை, அவர்கள் தங்களுடைய கணவனை தேர்ந்தெடுக்கிற வாழ்வுரிமை, கணவனை மறுக்கிற விவாகரத்து உரிமை, எல்லா உரிமைகளும்.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படிலாம் கிடையாது. அவங்க பார்த்து வச்சு கட்டிட்டா முடிஞ்சு போச்சு அப்படிலாம் கிடையாது. விரும்பினா தான் கட்டுறது, விரும்பலாட்டி இல்லை, திருமணமே செல்லாது, பிடிக்கலாட்டி ரத்து. அந்த உரிமைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி பள்ளிவாசலுக்குள்ள வழிபாட்டு தரத்துக்குள்ள நுழைகிற உரிமை அது வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல எந்த சமரசமும் இல்லை. நபிகள் நாயகம் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாருங்க, உலகத்தினுடைய முதல் ஆலயமாக கருதப்படுகிற மக்காவில் இருக்கிற காபா என்ற ஆலயம் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வணங்குகிறார்கள். அந்த பள்ளிவாசலுக்குள்ள இறை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தினுடைய பெரும்பாலான பள்ளிவாசல்களில் இன்றைக்கும் பெண்கள் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த விவரம் தெரியாம அதையும் சேர்க்கிறார். பள்ளிவாசலுக்குள் பெண்கள் அனுமதிக்கப்படுறதில்லை, வா பள்ளிவாசலுக்கு வா, நாங்க காட்டுறோம். எங்களுடைய நிர்வாகத்தின் கீழே ஏறத்தாழ ஆயிரம் பள்ளிவாசல்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. வரியலா காட்டட்டுமா? பெண்கள் பள்ளிக்கு வர்றாங்களா இல்லையான்னு ஒன்றை சொல்வதற்கு முன்னால் அது குறித்த அறிவோடு சொல்ல வேண்டும். அவருக்கு அறிவு கிடையாது. வெறுமனே முஸ்லீம்கள் மீதான வெறுப்பு மட்டும்தான் மிச்சமா இருக்கிறதுனால இப்படி எல்லாம் அவர் பேசத்தான் செய்வார். இந்த பேச்சுக்கள் எல்லாம் ஒரு வகையில் நல்லதுதான். நம்ம இதை கண்டுக்க பயப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏதோ ஒரு பெரிய மாற்றம் இந்த தேசத்திலே நிகழ்ந்துவிடும் என்ற நோக்கத்தில் இந்த கட்சியை ஆட்சியில் கொண்டு வந்து அமர்த்திய மக்களுக்கெல்லாம் இந்த பேச்சு ஒரு நல்ல பதிலை கொடுக்கும். இனிமே எக்காலத்திலையும் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடக்கூடாது, இவர்களுக்கு வாக்களித்து விடக்கூடாது என்ற அழுத்தம் திருத்தமான எண்ணத்தை கொடுப்பதற்கு இது போன்ற பேச்சுக்கள் தேவையானதுதான். எனவே இதிலும் நன்மை இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.